இதான் நான் சம்மந்தமே இல்லாம ஒரு ஹாஸ்டல்ல வெளியே வரேன்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து almaty நோக்கி போகிறோம். இந்த நைட் ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷனால வந்து என்ன ஆச்சுன்னா, ஸோ எனக்கு முன்னாடி நிற்கிது பாருங்க இந்த ட்ரெயின், மாசான ஒரு சோவியத் யூனியன் காலத்து ட்ரெயினுங்க. Kazakrailways with Russian version.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ். ஃபஸ்ட் கிளாஸில் இது ஒரு ஒரு செகண்ட் ஃபஸ்ட் கிளாஸில் ஒரு ஒரு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான்.
இன்னொரு ட்ரெயின் போய் சேர்ந்த பாடல almatyக்கு போகிறாங்க. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடு, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகிறான் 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 போயினே இருக்காங்க. ஸோ குட் மார்னிங் மக்கள், welcome back to my channel Marvellous Destiny. இதான் நான் சம்மந்தமே இல்லாம ஒரு ஹாஸ்டல்ல வெளியே வரேன்னு பார்க்குறீங்களா? நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கேப் வந்துருச்சு, ரயில்வே ஸ்டேஷன் போவோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து almaty நோக்கி போகிறோம். அதுக்கு தான் இப்போ ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். இந்த நைட் ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷனால வந்து என்ன ஆச்சுன்னா, ட்ரெயினை விட்டுட்டேன். கரெக்டாக தான் நீங்கள் கேட்டீங்க. ட்ரெயின் நான் வந்து விட்டுட்டேன் நைட்டு. ஸோ அதனால் வந்து இப்போது வேறு ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன். அதுதான் இப்போ போயிட்டுருக்கேன் நான். இப்போ போகிற ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இதே லெவன் ஹவர்ஸ் தான். த்ரீ ஃபார்ட்டி செவனுக்கு ட்ரெயின். இங்கேருந்து கிளம்பி மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து almaty போயிடும். ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு மணிக்கு போகணும். இப்போ ஆறு மணிக்கு போனால் உனக்கு காலையெல்லாம் வந்து நமக்கு வந்து அக்காமடேஷன் தர மாட்டான். சரி, நான் என்ன பண்ணேன், சின்ன ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் நேற்று நைட்டு இந்த டைமுக்கும் அந்த டைமுக்கு ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. சரி, இங்கே அது ஒரு ஃபுல்லாக கசக்கில் போட்டிருக்கு. சரின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கன்ஃபியூஷன். ஏழரை மணி தான் ட்ரெயின் தெரியும். நான் நினச்சி இன்றைக்கி தான் கரெக்டாக தான் புக் பண்ணியிருக்கேன், நாளைக்கு புக் பண்ணியிருக்கேன்னு நினச்சி அந்த கன்ஃபியூஷனில் வந்து விட்டுட்டேன். தப்பு நம்ம மேலே இருக்குது. சில நேரங்கள் அப்படி ஆகும்ல. மிட் நைட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணே கால் இருக்கும். இப்போது சிக்னலில் வந்து நின்று தான் போகிறாங்க யாருமே. சிக்னல் யாருமே ஜம்ப் பண்ணுறதுக்கு இந்த நைட்லேயும் பாருங்கள், டிராஃபிக் ரூல்ஸ் அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க இங்கே shimkentல கசக்கில். ராத்திரி மூணே கால் மணிக்கு எப்படி களை கட்டுறது பாருங்க ஸ்டேஷனு. வா சார், டப்பு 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 உள்ள உள்ள போவோம். த்ரீ ஃபார்ட்டி செவன் இருக்குது, ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது. பட் இந்த வாட்டி ரிஸ்க் எடுக்கிறதா இல்லை. உள்ளே போயிட்டு டக்குன்னு பிளாட்ஃபார்ம் நம்பரை பார்த்து உக்காந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அது எந்த பக்கம் என்ட்ரன்ஸு? எந்த பக்கம் என்ட்ரன்ஸு?
இங்கேயும் செக்யூரிட்டி ஏர்போர்ட் மாதிரி செக்யூரிட்டி ஸ்க்ரீனிங்லாம் இருக்குது. லைட்டாக குளிருது. ஓகே தான். ஸோ எனக்கு முன்னாடி நிற்கிது பாருங்க இந்த ட்ரெயின், மாசான ஒரு சோவியத் யூனியன் காலத்து ட்ரெயினுங்க. இன்னும் அந்த இன்ஜின் கிஞ்சின்லாம் வந்து அப்படியே வச்சிருக்கானுங்க. நான் கேட்டேன், இந்த ட்ரெயின் போயிட்டதுக்கப்புறம் தான் அந்த ட்ரெயின் வருமா? ஸோ இன்ஜின் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குது. சோவியத் யூனியன் காலங்கள் ட்ரெயின் பாருங்க. இங்கே எல்லாமே ரஷ்யன் தாங்க பேசுகிறானுங்க. கசக் எல்லாம் ரஷ்யன் தான். அங்கே உஸ்பெக் விட இங்கே ரஷ்யன் டாமினேஷன் வந்து அதிகமாகவே இருக்குது. வெயிட் பண்ணுவோம் நம்ம. ஏன்னா அரை மணி நேரம் இருக்குங்க ட்ரெயின் வரதுக்கு. ஸோ நமக்கு ஒன் ஆஃப் the கூபிஎஸ் மாதிரி நினைக்கிறேன் இது. இந்தியன் ரயில்வேஸை பார்த்துருப்போம், உஸ்பெக் ரயில்வேஸை பார்த்தோம். நான் Kazakh railways with Russian version. செம்மையா இருக்கா? சோவியத் ட்ரெயினின் மகிமை. எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுபது எண்பதுல தான் போகும்னு நினைக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ். ஃபஸ்ட் கிளாஸில் இது ஒரு ஒரு செகண்ட் ஃபஸ்ட் கிளாஸில் ஒரு ஒரு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். இந்த மிரரு, வாஷ் பேசனு, இது மேலே ஏறுறதுக்கு இங்கே வந்து வார்ட்ரோப்பு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெ- ரெண்டாயிரம் ரூபாங்க. இங்கேருந்து shimkentலேருந்து almaty போகிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. ஓகேங்களா? ஃபஸ்ட் கிளாஸில் நான் சொல்கிற டிக்கெட். இன்னும் நீங்கள் நார்மலாக கிளாஸ்லாம் இருக்குது.
இந்த சீட் நம்பர் சிக்ஸ் எது? கீழே மேலேயா? ஆமாங்க, இதான் நாளைக்கு ரெண்டு மணி வரைக்கும் உள்ளே பாத்ரூமு, உள்ளே பாத்ரூம் இருக்குது. இங்கே ரெண்டும் இருக்குது. இது சோவியத் யூனியன் ட்ரெயின் இல்லைங்க, ஃப்ரெஞ்சு. ஆனால் டால்கோ இன்ஜின் இது. ஃபைவா சிக்ஸா கீழே தெரியலையே. சரி, இப்போதைக்கு கீழே உட்காருவோம். நைட் யாராவது வந்து எழுப்புனா பார்த்துப்போம். ஓகேங்களா? நமக்கு ஒரு தனி கூபேங்க. ஆ சென்னையில் கூட கூபேல ட்ராவல் பண்ணதில்லை. அங்கே போகிறோம். இறங்கும் போது காட்டுற ட்ரெயின் உங்களுக்கு almaty போகுது, அது எங்கேயும் போகல இது. சொல்கிறதாங்க பாருங்க, நீட்டாக பெட்டை செட் பண்ணிட்டேன். பேக் தூக்கி மேலே வச்சிட்டேன். ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓகேங்களா?
இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது ட்ரெயினில். அதெல்லாம் நான் வந்து காலைல வந்து vlog பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போதைக்கு நைட்டு மூணு நாலரை மணி மூன்றரை மணி ஆகுதுங்க. தூங்குவோமா? காலைல சந்திப்போம் நம்ம.
குட் மார்னிங் மக்களே. காலையில் நம்ம ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோங்க. ரெஸ்டாரண்ட்டில் நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, பேன் கேக்கு, காஃபி, அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ரோல்லாம் கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பேரன் ஐலாண்டுங்க. பொட்டல் காடு, தண்ணியில்லா காடுன்னு எது வேணால் சொல்லலாம் நம்ம. அப்படி ஒரு வியூ தாங்க. இன்றைக்கி பன்னெண்டு மணி நேரம் போயிட்டுருக்கு. சும்மா ஓட்டுறான் ஓட்டுறான் ஓட்டுறான், அப்படி ஒரு ஓட்டு ஓட்டுறாங்க. ரெஸ்டாரண்ட் பாருங்கள், ஃபுல்லாக காஃபி சோஃபாலாம் போட்டுட்டு சும்மா அட்டகாசம். உள்ள ஒரு ஆம்பியன்ஸ் வியூ இருக்குது. நடுவில் டெசர்ட் நடுவில் இந்த ட்ரெயின் போகிறதுனால ஒரு வேறு லெவல் ஃபீலுங்க.
ஸோ மக்களே, நம்ம வந்து காலையில் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இன்னொரு ட்ரெயின் போய் சேர்ந்த பாடல almatyக்கு. எத்தனை ஸ்பீடில் போகுதுன்னா மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது தாங்க மேக்ஸிமம். ரொம்ப நேரமாக நைட் நைன்ட்டி பர்சன்ட் ஒரே ஒரு வாட்டி தான் வந்து நூற்றி இருபது டச் ஆச்சு. எல்லா நேரம் அறுபது எழுபது தான் ஸ்பீடு. இப்படியே தாங்க போயிட்டுருக்கு. பாருங்க, வெளியில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பொட்டல் காடு பொட்டல் காடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது எடுத்துக்காட்டு தான் இப்படி தாங்க இருக்குது. நேற்று நைட்டில் இருந்து ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலாக உங்களுக்கு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன், தப்பாக மன்னிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நான் நினச்சேன் கசகஸ்தானுக்கும் Uzbekistan one hour time difference இருக்கும்னு. பட் அல்மேட்லேயும் உஸ்பெகிஸ்தான்லேயும் ஒரே டைம் தான் போல். இப்போ நானே அதை கண்டுபிடிச்சேன். ஆக்சுவலாக பிஷிக்குக்கும் உஸ்பெக்குக்கும் ஒன் ஹவர் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் பிஷிக்குக்கும் அல்மேட்டிக்கும் ஒன் ஹவர் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் டாஷ்கேண்டுக்கும் அல்மேட்டிக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகிறாங்க இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடு, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகிறான் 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 போயினே இருக்காங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இது ஒரு டயரிங் ஜெர்னி. நீங்கள் ரொம்ப நேரம் வந்து விரும்ப மாட்டீங்க அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். இதுக்கு பேசாமல் நான் ஃப்ளைட்டே எடுத்துக்கலாம் ஈவினிங்களா எடுத்துருக்கலாம் தான். சரி கால்குலேட் பண்ணேன், சரி மிஸ் ஆகி போச்சு. ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா ரெண்டாயிரத்தி முந்நூறுவா கிட்டத்தட்ட இதே ரேட்டு தான் வரும். ஆனால் சீக்கிரமாக போயிடலாம், ஒன்றரை மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவோம் ஃப்ளைட்டு. ட்ரெயின் ஜர்னி ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இந்த எடுத்தேன். ஸோ இதை போய் தனியாக நம்ம கூப்பையை மாற்றிட்டாங்க நேற்று நைட்டு. அதுக்கப்புறம் ஸோ வெளியில் போகிறேங்க, அங்கேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத காடு, தண்ணி இல்லாத காடு தான். இங்க பாருங்க, இந்த பக்கமும் ஒன்றும் தெரியல, அந்த பக்கமும் ஒன்றும் தெரியல, இந்த பக்கமே ஒன்றுமே தெரியல. ஓ my God, இப்படி தாங்க போயிட்டுருக்கு. ரொம்ப ஒரு நீங்கள் நான் வந்து என்ன சொல்கிறது, இதே இதே ஸ்பீடு வண்டி கொஞ்சம் ஸ்பீடாக போனாச்சும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா standard gauge, Russian standard gauge. இது பேருக்கு தாங்க டால்கோ இன்ஜின்னு. நான் கூட இந்த நைட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பீடாக போயிடும், பயங்கரமாக ஸ்பீடாக போகும்னு நினச்சேன். அறுபது எழுபது தாண்டாங்க, ரொம்ப ஸ்லோவாக போகுது. உருட்டுறான் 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 உருட்டிக்கிட்டே இருக்கான் அவன்.
ம் பாருங்க, கண்ணு கெட்ட தூரம் வேற தெரியுதா? எதுவுமே இல்லை. அந்த பக்கம் இந்த பக்கம் எதுவும் தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வறண்ட பாலைவனத்தில் போயிட்டு இருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பாலைவனம் சரிங்களா? அப்படியே அங்கே பாத்ரூம் இருக்குது, ஹாட் வாட்டர் வச்சுருக்காங்க, கோல்டு வாட்டர் இருக்குது, வேணால் தண்ணி குடிச்சிக்கலாம். கீழே எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டு போனோம் காலையில், அது பார்த்துருப்பீங்க. நான் நானும் ரெண்டு வாட்டி தூங்கி எந்திரிச்சிட்டேன். என்னது முடிஞ்ச பாடு காணோம். இன்னும் இருக்குங்க, இன்னும் ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் இருக்குது போய் சேர்கிறதுக்கு. இன்னும் ரெண்டே two hours forty five minutes இருக்குது. இப்போ தான் மணி ஒன் ஆயிருக்கு. இன்னும் two hours forty five minutes இருக்குது. இவன் உருட்டுற உருட்டில் என்ன மூலியமாக இருக்குது. டே ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டெய்லி இதே ஸ்கெடியூல் தான். எங்கேயோ அக்டோபர் சொல்லிட்டு ஒரு இடத்துல எடுக்கிறாங்க. நைட்டு மூணு நாற்பத்தஞ்சுக்கு வந்து shimkent வருது. மறுநாள் காலத்தில் வந்து டுவெல் டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான் வந்து சேருது போய். ஓகேங்களா? வெயிட் பண்ணுவோம், almaty ரீச் ஆகி சொல்லுவோம். ஏன்னா எதுவும் ஸ்பெஷலாக காட்டுறதுக்கு எதுவும் இல்லை. இங்கே பாருங்க, இதே தாங்க இந்த லேண்ட்ஸ்கேப் தான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கு. ஏதாவது ஊர் வரும், ஏதாவது ஒன்று ஒன்று வரும், இன்ட்ரெஸ்டிங்கான காட்டலான்னு பார்த்தா முக்கால்வாசி நேரம் வந்து நிறைய ஃப்ரைட் ட்ரெயின்ஸ் தான் போகுது. சரக்கு கப்பல், சரக்கு ட்ரெயின்ஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. அண்ட் இது ப்ராட் கேஜ் கிடையாது, இது ப்ராட் கேஜ் கிடையாது, ஸ்டாண்டர்ட் கேஜ். ஓகேங்களா? போவோம், தொடர்ந்து பயணிப்போம். நானே போக டயர்டாகும் பாருங்க. இப்போ இங்கே வந்து வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பாத்ரூம் காமிச்சிடுறேன் நான். பாத்ரூம் உள்ளே காமிக்கல, இது காமிச்சிடுறேன். இந்த தான் இதுதான் பாத்ரூமு. இந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி கேன் அடிக்கி இருக்காங்க போகணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த water can, hot water, cold water, எந்த வாட்டர் வேணால் எடுத்துக்கலாம். லேண்ட்ஸ்கேப் ஒன்றும் பாருங்க, இங்கே திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை. டெக்காட் நீங்கள் பாருங்க, வண்டியோட ப்ரெஷர் இருக்காச்சு.
ஸோ கைஸ், நானும் வந்து இது வந்து ஸ்பானிஷ் டால்கோன்னு சொல்லிட்டு சில ட்ரெயினாக செலுத்தி விட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எழுபது மேலே தாண்ட மாட்டேங்குது. அதை கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன். ஒரே லேண்ட்ஸ்கேப் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரமாக வந்து ஒரே லேண்ட்ஸ்கேப்பு. shimkentலேருந்து almaty போயிட்டு இருக்கோம், ஒரே லேண்ட்ஸ்கேப். இது பாருங்க இப்படியாங்க இருக்கு, இதே லேண்ட்ஸ்கேப் தான். இவருங்க வண்டியை உருட்டுற உருட்டுல அப்படியே இந்த தாளாட்டுறான், வண்டியில தாளாட்டிட்டே கொண்டு போயிட்டு இருக்கான். அந்த பக்கம் பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே லேண்ட்ஸ்கேப் தான். எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே லேண்ட்ஸ்கேப் தான். கிட்டத்தட்ட ஒரு வறண்ட பூமியில போய் ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அம்மா, இன்னும் ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் இருக்கு போய் சேர்றதுக்கு. இந்த நைட் மூணு மணிக்கு ஏறணும். இதே லேண்ட்ஸ்கேப் தான், எங்கேயுமே இல்லை. வந்ததுலேருந்து ரெண்டு ஸ்டாப் தான் நின்றுச்சு. shimkentல ஏறணும், அதுக்கப்புறம் டாசான்னு ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ஸ்டாப், அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டாப் போயிட்டு தான். ரொம்ப போரிங்கான நேச்சருங்க. பாருங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லை.
ஸோ யாராவது ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வர வேணாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஃப்ளைட்டே சீப்பாக தான் இருந்துச்சு. இவ்வளோ டயரிங்காக இருக்கும், இவ்வளோ ஸ்லோவாக இருக்கும் நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. பதினோரு பன்னெண்டு மணி நேரம் ஆகி போச்சு நம்ம கிளம்பி. ஆமாம், நேற்று நைட் மூணு மணிக்கு ஏறணும், இப்போ பன்னெண்டு மணி நேரங்க. இப்போ ட்ரெயின் வந்து லேட்டாக போயிட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஒன்பது நிமிஷம் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லேட்டாக போயிட்டு இருக்கு. இவ்வளோ சீக்கிரம் இறங்கணும். almaty வந்துட்டோம். almaty ஒன்று almaty டூ வந்துட்டோம். ஃப்ளைட்டு பார்த்தோன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா, ரெண்டாயிரத்தி முந்நூறுவா தான் வரும். நீங்கள் முன்னாடியே கரெக்டாக புக் பண்ணினா shimkent இருக்கட்டும், நூர் சுல்தான் போகிறதா இருக்கட்டும், இங்கேருந்து அல்மைட்டிக்கு ஃப்ளைட் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸுங்க. தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இங்கே இருக்க kazakrailways வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகல. உஸ்பெக் ரயில்வேஸ் மாதிரி நினச்சிட்டு வந்தேன் நான். டால்கோ இன்ஜின்லாம் பார்த்தோன்னே சில டைம் சிரித்து விட்டேன் கலை சொன்ன மாதிரி. பட் இது கொஞ்சம் டயரிங்கான ஜேர்னி தான். ஓகேங்களா?
ஃபைனலாக வந்து இறங்கியாச்சு. இல்லை அந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான் நினைக்கிறேன். இந்த பக்கம் டோர் இல்லை நினைக்கிறேன். ஸோ இதாங்க கூப்பே. நெக்ஸ்ட் நான் வந்து இங்கேருந்து இறங்கிட்டு யாண்டெக்ஸ் ஆப் மூலியமாக நான் பார்த்தேன். இங்கே பஸ்ஸஸ் இருக்குது, ஃப்ரீக்வெண்ட்டாக வெல் கனெக்டடாக இருக்குது. அதை யூஸ் பண்ணி சிட்டிக்குள்ளே போக போகிறாங்க. சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம், போக போகிறோம்.
ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நம்பர் பஸ் இருந்துச்சுங்க. இந்த பன்னெண்டு நம்பர் பஸ் தான் நம்ம வந்து இங்கேருந்து நம்ம ஹாஸ்டல் போய் கொண்டு போய் விட போதுங்க. இந்த பன்னெண்டு நம்பர் பஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க அல்மேட்டிலுக்கு எல்லா பஸ்ஸும் டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா இங்கே இரநூறு டெங்கே. இரநூறு டெங்கேனா உள்ளங்க முப்பத்தி ரெண்டு ரூபா வச்சு almaty ஃபுல்லாக எங்கே வேணால் இங்கே ட்ராவல் பண்ணலாம். ஸோ எவ்ரி டைம் என்ன போது ஆப்பிள் பே நீங்கள் பே பண்ணிக்கலாம். என்னதான் நீங்கள் செப்டம்பர் மாதமாகவே இருந்தாலும் வெளியில் பார்த்தீங்கன்னா வெதர் வந்து சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் லைட் சில்னஸ் இருந்தாலுமே கூட பட் வெதர் வந்து அட்டகாசமாக ஃபேபுலஸாக இருக்குங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா பசங்க இறக்கி விட்டுட்டாங்க. கரெக்டாக நம்ம அந்த வாசப்படி இறங்கிருச்சு. இதாங்க அந்த my hostel my hostel போட்டிருக்குல்ல almaty இதான் இருக்கிறோம். செக்இன் பண்ணி நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட.
So first of all sorry கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஆடியோ இஷ்யூ இருந்துகிட்டே இருக்கும். அதை நான் சரி பண்ண எவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் ஆடியோ ஃபைல் கரெக்டாக இருந்தால முடியல. என்ன பிரச்சனை அப்படி பார்த்தீங்கன்னா, கோப்ரோவுக்கும் அந்த டிஜே மைக், நான் பேசுகிற டிஜே மைக்கும் ஆடியோ சிங்க் ஆகலை. அந்த மோடு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ அப்புறம் நான் சென்னைக்கு வந்த அப்புறம் தான் மோடை மாற்றினேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் செக்இன் பண்ணிட்டேங்க. செக்இன் பண்ணி எல்லாமே வெல் குட்டு. இப்போ நாளைக்கு நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல் கண்டி லேக்ஸு அந்த மாதிரி இடத்துக்குலாம் போக போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? இந்த ஆடியோ இஷ்யூக்கு ரொம்ப சாரி, ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான். ஸோ நான் பேசுகிறது உங்களுக்கு சிங்க் ஆகாது கண்டிப்பாக வந்து நான் தனியாக ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? ஸோ மாலஸ் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் அன்பு ஆதரவு என்றைக்குமே கொடுங்க. நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஸோ இந்த நாளைக்கு வந்து இந்த இஷ்யூ இல்லாமல் உங்களுக்கு அந்த வீடியோ அடுத்த வர எபிசோட் எல்லாமே கரெக்டாக அப்லோட் ஆகுங்க. இந்த வீடியோவுக்கு ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. Thank you.